அனைத்து அலுவலர்களையும் பள்ளியின் சார்பாக தமிழ் சார்பாக வருக வருக வரவேற்கிறேன். கண்டிப்பா வந்து வந்து சுற்றுச்சூழல் நல்லா இருக்கணும் இல்லையா? அந்த காற்று இருந்தாலும் சுவாசிக்கிற காற்று இருந்தால் நம்ம உயிர் வாழ முடியும். அந்த மரம் இருக்காது. அந்த மரம் இருக்கிறது நம்மளுக்கு நல்லது இல்லையா? நமக்கு ஆக்சிஜனை எது கொடுக்குது? மரம். கார்பன் டை ஆக்சைடு எடுத்துன்னு ஆக்சிஜனை கொடுக்குது. ஆமா தானே? இல்லைன்னா நம்ம சுவாசிக்கிறதுக்கு காற்று இல்லாம, நம்ம உணவு இல்லாம ஒரு எட்டு நாள் கூட இருக்கலாம், தண்ணி இல்லாம ஒரு ரெண்டு நாள் இருக்கலாம். ஆனா காற்று இல்லாம ஒரு ரெண்டு நிமிஷம் கூட இருக்க முடியாது. உண்மை இல்லையா? பசியோட ஒரு பத்து நாள் கூட இருக்கலாம், ஏதோ அப்படின்னு. தண்ணி இல்லாம ரெண்டு நாள் கூட இருக்கலாம். ஆனா மூச்சு வாங்காம ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் கூட தாங்காத மயங்கி போய் விழுந்துருது. அப்ப அவ்வளோ முக்கியமானது காற்று. அந்த காற்று கொடுக்குறது மரங்கள் தான். அந்த மரங்கள் வந்து கார்பன் டை ஆக்சைடு ஆக்சிஜனை கொடுக்குது. நம்ம நம்ம இருக்கக்கூடிய இடம், நம்ம படிக்கக்கூடிய இடம், சுற்றுச்சூழலை நல்லா இயற்கையோட பராமரிக்கணும். அப்படி இருந்தால் தான் நம்ம வாழ முடியும், மனிதர்கள் இருக்க முடியும். அதனால அது அரசாங்கமே நிறைய இடத்துல அதை பண்ணும்போதும் அந்த திடக்கழிவு மேலாண்மை வந்து பொன்னாச சார் வந்து உங்கள்கிட்ட வந்து சிறு உரையாற்றுவார்.
வணக்கம் அனைவருக்கும் காலை வணக்கம்.
சொல்ற அவங்க வணக்கம் ஐயா, வணக்கம்.
வணக்கம். இந்த இனிய காலை பொழுதுல எல்லோருக்கும் அப்படியே குளிருது. காற்று மேல ஒரு பக்கம் வீசுது, எல்லாருக்கும் அப்படியே குளிருது. எவ்வளோ தண்ணி கம்மியாக இருந்தாலும் சரி, ஒரு அஞ்சு அடி இருந்தாலும் சரி, அந்த எட்டு அடி இருந்தாலும் அந்த தண்ணீரின் அளவை பொறுத்து தான் தாமரை தட்டு வந்து அந்த பூ வந்து மலர்ந்துடும். அது போல நம்முடைய உள்ளத்தில் எந்த அளவுக்கு எண்ணங்கள் உயர்வாக இருக்கோ அந்த அளவுக்கு நம் வாழ்வில் மிக உயர்ந்த நிலையை அடைய முடியும் என்பது ஐயா திருவள்ளுவர் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அது போல நம்ம என்ன நினைக்கணும்? எண்ணுவதெல்லாம் உயர்வுள்ளது, சிந்தனையெல்லாம் உயர்வான சிந்தனை நினைக்க வேண்டும். நல்ல எண்ணங்கள், நல்ல சிந்தனைகள் அதை செய்யும் பொழுது நீங்கள் எண்ணக்கூடிய லட்சியம் உங்களுடைய வெற்றி நோக்கி செலுத்தும் என்பதில் அவர் சொல்லியிருக்கிறார். அதை நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக செயல்படுத்த வேண்டும். திடக்கழிவு மேலாண்மை திட விழிப்புணர்வு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நம்ம மல்லாபுரம் முதல்நிலை பேரூராட்சியிலிருந்து வந்திருக்கிறோம். திடக்கழிவு மேலாண்மை சம்பந்தமாக பள்ளி மாணவர்கள் சார் சொன்ன மாதிரி இப்போ எல்லாமே மாசாச்சு. அது சம்பந்தமான விழிப்புணர்வு பள்ளி மாணவர்களுக்கெல்லாம் விழிப்புணர்வு நிகழ்ச்சி சொல்லிட்டே இருக்கிறோம். திடக்கழிவு மேலாண்மை சம்பந்தமாக எல்லா மாணவர்களுக்கும் சொல்லிட்டே இருக்கிறோம். இப்போ இதுக்கு முன்னாடி இருந்தது நீர்வளம் எல்லாமே நம்மளுடைய முன்னோர்கள் நம்ம கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. ஒரு தண்ணியாகட்டும், காற்றாகட்டும், மரங்கள் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. அடுத்த தலைமுறைக்கு நம்ம கொடுக்கணும்னா நம்மளும் அதை செய்யணும். செஞ்சாதான் அடுத்த தலைமுறை. இப்போ நம்ம போகிற எங்கேயோ ஒரு மரத்தை பார்க்குறோம், யாரோ வச்ச மரத்தை நம்ம ஏதோ பறிச்சு சாப்பிட்றோம். காற்று இருக்கு, நல்ல காற்று, தண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதெல்லாம் கொடுத்துருக்கிற முன்னாடி தலைமுறை நம்ம அடுத்த தலைமுறை தள்ளுவண்டி தட்டு வருவாங்க. ரெண்டு பேரும் ஜென்ட்ஸ் வருவாங்க, ஒரு லேடிஸ் வருவாங்க, ரெண்டு யாரோ மாறி வருவாங்க. யார் அவங்க என்னன்னு சொல்லுவீங்க?
தூய்மை பணியாளர். என்னன்னு சொல்லுவீங்க? தூய்மை காவலர்கள், தூய்மை பணியாளர்கள் என்று தான் நம்ம வந்து சொல்லுவோம். சில பேர் என்ன பண்ணுவாங்க, குப்பைக்காரங்க வராங்க பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம ஒரு கோயில் இருக்குன்னு வச்சுங்க, கோயில் எப்படி நம்ம எல்லாம் நம்ம மூலஸ்தான சாமி இருக்கிற இடத்துல எப்படிலாம் வந்து அலங்காரம் பண்ணி ஒரு பூஜை பண்ணி எப்படி கோயிலை வந்து ஒரு அழகாக வச்சுக்கிறாங்களோ அந்த மாதிரி நம்மளுடைய ஊரையும் சுற்றுப்புறத்தையும் சுகாதாரத்தையும் அழகாக தூய்மையாக வைத்துக் கொள்பவர்கள் யார்? நம்மளுடைய தூய்மை பணியாளர்கள். அவங்களுக்கு ஒரு கைத்தட்டல் கொடுத்துருவாங்க. இப்போ இந்த திடக்கழிவு மேலாண்மையில குப்பையை யாரெல்லாம் வீட்டுல வந்து எத்தனை பேர் வந்து குப்பையை தூய்மை பணியாளர்கள் வந்து கொடுக்குறீங்க? எல்லாருமே கொடுக்குறீங்களா? தம்பி கொடுக்குறீங்களா? கொடுக்குறீங்களா? Very good. சரி, இப்போ இந்த குப்பையை என்ன பண்றோம் அப்படின்னா இதை பத்தி நீங்க வந்து தெரியும். திடக்கழிவுனா என்னன்னு சொல்றாங்க. சிக்கன் வேஸ்ட், மட்டன் வேஸ்ட், மரத்தினுடைய இலைகள், பூ, நம்ம பூ வந்து பாருங்க, அந்த பூ, அப்புறம் வந்து வீட்டில் வந்து காய்கறிகள் நறுக்குறாங்க, அந்த காய்கறி கழிவு, இது எல்லாமே என்னது? மக்கும் குப்பை. இது என்ன பண்றோம் அப்படின்னா அந்த மக்கும் குப்பையில இருந்து இயற்கை உரம், மண்புழு உரம்லாம் நாங்கள் பயன்படுத்திட்டு இருக்கோம். இது என்ன பண்றோம், அந்த மக்கிற குப்பையை வீடு ஆரோக்கியம் இருக்கும், அதை வந்து சாப்பிடலாம், எல்லாமே செய்யலாம். நீங்க இடம் இருந்தால் ம மரக்கன்றுகள் வைங்க. இப்போ இதுல என்ன சொல்லுவாருன்னா, வீட்டில் கொஞ்சம் இடம் இருந்தால் கூட ஐயா நம்மாழ்வார் அவர்கள் சொல்லுவார், வீட்டில் இடம் இருந்தால் வீட்டு நம்ம பாத்திரம் கழுவுற இடம் தண்ணி இருக்கும், அந்த தண்ணி போகிற இடத்துல ஒரு வாழைக்கன்று வைங்க, குளிக்கிற இடத்துல ஒரு தென்னை மரத்தை வைங்க, அதை பக்கத்தில் வந்து சப்போட்டா வைங்க, அதுக்கு பக்கத்தில் கொய்யா வைங்க, அந்த வேலி ஓரெல்லாம் வந்து சீத்தா மரத்தை வைங்க, மாஞ்செடி வைங்க. இதெல்லாம் சரி. போய் ஒரு காய்கறி வாங்குறீங்கன்னா துணி போய் போட்டுக்கலாம், ஒரு மளிகை கடைக்கு போனீங்கன்னா பருப்பு, அரிசி இந்த மாதிரி இதெல்லாம் போட்டுக்கலாம். ஒரு சிக்கன் கடைக்கு போனீங்கன்னா பாத்திரத்தில் வாங்கிக்கலாம். இருக்கிறதுலே ரொம்ப மோசமான பிளாஸ்டிக் கடையில் அந்த கருப்பு கலர் போட்டி பார்த்துட்டு சிக்கன் கடை மட்டன் கடையெல்லாம் தொங்க விட்டுருப்பாங்க, ரொம்ப மோசமானது. அது எப்படி தயார் பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த பிளாஸ்டிக் கேரி பேக்கை நம்ம ஹாஸ்பிட்டலில் போகிற யூரின் கவர், அந்த பிளட்டு போகிற கவர்லாம் சேர்த்து கலப்படம் பண்ணி தான் அதை வந்து அந்த கோட்டிங் தெரியாத இருக்கிறதுக்காக தான் அந்த கருப்பு கோட்டிங் போட்டு விட்றாங்க, அந்த கருப்பு பிளாஸ்டிக் கேரி பேக். அதில் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், அந்த பிளாஸ்டிக் கேரி பேக்கில் ஒரு டீ எடுத்துட்டு அதை குடிக்கும் போதோ இல்லை வந்து நம்ம கறி கடையில் போயிட்டு அந்த சிக்கனோ மட்டனோ வாங்கும்போது அதில் இருக்கக்கூடிய ரசாயனம் சேர்ந்து கலந்து மக்கும் குப்பையிலேருந்து என்னென்னு சொல்லிட்டேன், மறுசுழற்சி குப்பையில என்னென்ன பண்ணுறோம், ப்ராசஸ் பண்ணுறோம் வந்து சொல்லியாச்சு. இன்னொன்று மக்காத குப்பைன்னு சொல்றாங்க, அது எதுக்குமே உதவாது. மக்காத குப்பை என்னன்னா நம்மளுடைய டயப்பர், நாப்கின், அப்புறம் வந்து இந்த சட்டை பட்டனு, செப்பல், இந்த ஷூ பாட்டம்லாம் வருது பாருங்க, ஷூ கீழே அடிக்கெல்லாம் வருது, இதெல்லாம் வந்து மக்காத குப்பைகளை சேரும். இதுதான் நாங்கள் தரம் வாரியாக நம்மளுடைய மல்லாபுரம் முதல்நிலை பேரூராட்சியில தரம் வாரியாக நாங்கள்லாம் பிரித்து இந்த வளமீட்பு பூங்கால இந்த செயல்பாடுகள் அனைத்தும் நம்முடைய வளமீட்பு பூங்கால வந்து செஞ்சுட்டு இருக்கிறோம். இப்போ சாருக்கு வந்து கேட்டோம், ஒரு நாளைக்கு கூப்பிடுறோம், இன்னைக்கு வந்து எல்லாம் மழை இதாக இருக்குது, கொஞ்சம் இதாக இருக்குது, இன்னொரு நாளைக்கு வந்து சார் வந்து அனுப்பிச்சு விட்றேன்னு சொன்னார். இன்னைக்கு நேர் நம்ம சொல்வதை காட்டிலும் அந்த என்ன செயல்முறை படுத்திருக்கோமோ அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே அந்த ஒரு பார்க்கும்போதே அது தெரியும். அந்த செயல்முறையில் தான் நம்ம வந்து தீர்வு கிடைக்கும். அது வந்து நீங்கள் நேரடியாகவே வந்து சொல்லும் போது அது விளக்கம் கூப்பிடுறோம். அதை அங்கே நம்ம வளமீட்பு பூங்கால செய்யறோம். ஆர்ஆர்பி அதான் ரிசோர்ஸ் ரெக்கவரி பார்க். வளம் இப்போ பிறக்கும் போது நம்ம பிறக்கும் போது தாலாட்டு தொட்டில் என்னது மரம். அடுத்தது நம்ம நடை நடக்கும் போது அந்த நடைவண்டி இதெல்லாம் நடக்கும் போது நடக்கிறோம் பார்த்தீங்கன்னா அந்த நடைவண்டி இதெல்லாம் நடந்து குடிச்சிட்டு போகிறது என்னது மரம். படிக்கும் போது பென்சில், பலகை, அப்புறம் இதெல்லாம் மேசை, இதெல்லாம் என்னது மரம். கல்யாணம் பண்ணும்போது அந்த பூ மாலைகள், கட்டில் மெத்தைகள், இது என்னது மரம். இறக்கும் போது நம்ம எடுத்துட்டு போறாங்களே சவப்பட்டி என்னது மரம். கடைசியாக நம்மளை எரிக்கிறாங்களே, எரிக்கும் போது அந்த மரக்கட்டை என்னது அதுவும் மரம் தான். அதான் சொல்லுவார் ஐயா கவிஞர் வைரமுத்து அவர்கள், மரம்தான் மரம்தான் எல்லாம் மரம்தான், மரம்தான் மரம்தான் மனிதன் அதை மரம்தான் சொல்லுவார். அதனால தயவுசெய்து நாம் விழித்துக் கொள்ள வேண்டும். இந்த நிலை வந்து எல்லாமே ரொம்ப மோசமாக போயிட்டு இருக்கு. இந்த டெல்லியெல்லாம் ரொம்ப மாசா போயிட்டு இருக்கு. நீங்களாம் கேள்விப்பட்டிருக்கீங்க, நியூஸ்ல சார் எல்லாருமே உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. ரொம்ப மோசமாக போகுது. தமிழ்நாடு ஒரு பொக்கிஷம் நிறைந்த பூமி, நம்ம ஒரு புண்ணிய பூமி தமிழ்நாடு தான் சொல்ல முடியும். ஏன்னா எல்லா மரமும் நம்ம கிட்ட இருக்கு. இதை வந்து காப்பாற்றுவதும் அழிப்பதும் நம்ம கையில தான் இருக்கு. இதை வந்து நம்ம எங்களுக்கு வந்து கொடுத்துட்டாங்க, நல்லா தான் கொடுத்துருக்கோம்.
அது ஒருத்தர் வீட்டுக்கு வாங்கி போய் கொண்டு போய் கொடுத்தாங்க. ஐம்பது ரூபாய்க்கு நல்ல சில்வர் படம், அது கல்லாட்டம் அழகா இருக்கும். இந்த இந்த காசு பணம் கொண்டு போய் அந்த இடத்துல சொல்ல வெயில இருந்து அந்த குலசை ஊத்துறாங்க இல்லையா, அது இதாக போயிடும். அடுத்து என்ன பண்ணுவோம், அங்கே போய் பார்ப்பேன். பார்த்துட்டு எத்தனையோ சனிக்கு வாங்கிட்டு இருக்குது. அந்த பழைய கடைக்கு போயிட்டு சனிக்கு கடப்பாறை இந்த மாதிரி வாங்கிட்டு ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னாடி கூட நான் போட்டியில அந்த ஓம் சக்தி கோயிலான ஒரு கடைக்கு போய் பார்த்துருந்தேன். அந்த மாதிரி ரெகுலரா வந்து ரீசைக்கிள்ன்ற விஷயத்த சொல்லுவேன். நான் வந்து ரெண்டாயிரத்தி மூணுல இருந்து தேசிய பசுமைப்படை ஒருங்கிணைப்பாளராக இருக்கேன். ரெண்டாயிரத்தி மூணு இந்த பசுமைப்படை ஆரம்பிச்ச முதல் ஆண்டிலேயே தமிழ்நாட்டில் நடந்த மாநில கண்காட்சிக்கு நான் பணியாற்றிய பள்ளி முன்னெடுப்பு பள்ளி தேர்வு செய்யப்பட்டது. தஞ்சாவூர்ல சரபோஜி மன்னர் இருக்கக்கூடிய கல்லூரியில அங்க வந்து நடந்த இந்த பசுமைப்படை சார்பில் மாநில கண்காட்சி வந்து அங்கே போயிருந்தோம். அங்கெல்லாம் போய் பார்த்துருந்தோம். விழிப்புணர்வு போன ஆசை இருக்கு. யாராவது இன்வால்மெண்டா இருந்தால் கட்டாயம் நானும்.
தமிழ் புலவர்கள் வந்து அவர் சொல்லி முடிச்சிட்டாரு. என்னன்னா இருந்தாலும் கூட அவர் விஷயத்தை சொல்லியிருப்பான்றது தெரியல. கடைசியில் சுமன் அப்படின்ற மாணவன் இதை அற்புதமாக சொன்னான். நமக்கு சுற்றுச்சூழல் நமக்கு நம்ம பாதுகாக்கணும்னா அது நம்மளை பாதுகாக்கும், இல்லைன்னா அது நமக்கு வந்து எமனா முடியும் அப்படின்னு சொன்னால் நம்ம நல்ல அற்புதமாக ஒரு கருத்து சொன்னான். அது பாராட்டுகிறது. அதுபோல் இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் எல்லோரும், அதாவது நாம இந்த சுற்றுச்சூழலை கண்டிப்பாக பாதுகாக்கணும். ஸோ அதுக்கான வழிமுறை தான். ஸோ நம்ம பின்னாடி வரக்கூடிய ஜெனரேஷனுங்க நாம அப்படி சார் சொன்னார், அதாவது மூணு சிலிண்டர் அளவுக்கு நாம சுவாசிக்கிறோம். அதாவது ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தி நாலு கிலோ. ஸோ அப்போ நம்ம வந்து நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய சிலிண்டருடைய அளவு பதினாலு புள்ளி அஞ்சு, பதினஞ்சு கிலோன்னு வச்சுங்களேன். ஸோ ஒரு நாளைக்கு மூணு சிலிண்டர் அளவுக்கு நாம வந்து சுவாசிக்கணும். அப்போ சுவாசிக்கிற காற்று சுத்தமான காற்றாக இருக்கணும், தூய்மையான காற்றாக இருக்கணும். அப்படின்னா நாம சுற்றுப்புறத்தை பாதிக்காத அளவுக்கு இருக்கணும். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா புகை.
வந்து மிக அற்புதமாக ஒரு சொன்னோம். நாம படைச்சது மலையோ கடலோ இது கிடையாது. நாம படைச்சது உருவாக்குற மலையோ கடலோ பூமியோ நாம படைக்கல, இயற்கையை உருவாக்கி அதை காக்கணும்னு ஒரு அற்புதமான ஒரு விஷயம் பூரா இதுக்கு நானே பார்த்து அது இருக்கும். பட் ஆனால் இப்போ எடுத்துக்காட்டுனா அது அதுக்கு பள்ளியின் சார்பாக, கோமல துறை சார்பாக அவங்க இயற்கையை நேசிக்கிறதுனால ஒரு ம ஒரு மரக்கன்று வழங்கி அவங்க வந்து அது ஃபாலோ பண்ணுவாங்க. நான் இந்த நேரத்தில் குறிப்பிடுகிறேன். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.